பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நான்கு புள்ளி நான்கில் பதினைந்தாம் கணக்கு பார்க்கிறோம். கணித தொகுத்தறிதலை பயன்படுத்தி கீழ்கண்ட கூற்றை நிறுவுக என கேட்கப்பட்டுள்ளது. கணித தொகுத்தறிதலை பயன்படுத்தி ஒரு கூற்றை நிறுவனம் அப்படின்னா மூன்று படிநிலைகளை பயன்படுத்துவோம். அந்த முதல் படிநிலையில் பி ஆஃப் என்னன்னு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையை எடுத்துட்டு அதில் எண்ணிற்கு பதிலாக ஒன்று என பிரதியிட்டு இடதுபுறமும் வலதுபுறமும் சமம் என காட்டி பி ஆஃப் ஒன்று என்பது உண்மைன்னு நிறுவுவோம். அப்போ முதல் படிநிலையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கூற்றை பி ஆஃப் என்னன்னு எடுக்கிறோம். பி ஆஃப் என் என்பது sine of alpha plus sine of alpha plus pi by ஆறு plus sine of alpha plus இரண்டு பை பை ஆறு plus etcetera plus sine of alpha plus n minus ஒன்று பெருக்கல் பை பை ஆறு ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் மதிப்பானது sine of alpha plus n minus ஒன்று பெருக்கல் பை பை பன்னிரெண்டு பெருக்கல் sine of n pi by பன்னிரெண்டு பை டினாமினேட்டர் மதிப்பானது சைன் பை பை பன்னிரெண்டு என ஆர்ஹெச்எஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் எண்ணுக்கு ஒன்று என பிரதியிடும் பொழுது என் ஈக்குவல் டு ஒன்று, என்னாவது உறுப்பில் எண்ணுக்கு ஒன்றுன்னு பிரதியிடுறோம். அப்போ என்னாவது உறுப்பு அப்படிங்கிறப்ப பி ஆஃப் ஒன்று என்பது சைன் ஆஃப் ஆல்ஃபா ப்ளஸ்ஸு ஒன்று மைனஸ் ஒன்று பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் பெருக்கல் பையங்கிறப்ப பூஜ்ஜியம் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடியது சைன் ஆல்ஃபா மட்டும்தான். ஆர்ஹெச்எஸ்லையும் என் மைனஸ் ஒன்று பெருக்கல் பை பை பன்னிரெண்டில் எண்ணுக்கு ஒன்று என பிரதியிடும் பொழுது ஒன்று மைனஸ் ஒன்று பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போ மீதம் இருக்கக்கூடியது முதல் உறுப்பில் சைன் ஆல்ஃபா மட்டும்தான். இரண்டாவது உறுப்பில் சைனுக்கு ஒன்று என பிரதியிடும் பொழுது சைன் பை பை இரண்டு மட்டும், ஏன் ஒன்று பெருக்கல் பை எனும் பொழுது பையன் ஆகும், சைன் பை பை பன்னிரெண்டு பை டினாமினேட்டர் மதிப்பானது சைன் பை பை பன்னிரெண்டு. இதில் சைன் பை பை பன்னிரெண்டு சைன் பை பை பன்னிரெண்டு கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடியது sine alpha equal to sine alpha. இடதுபுறமும் வலதுபுறமும் நமக்கு மதிப்புகள் சமமாகும். தேர்ஃபோர் பி ஆஃப் ஒன்று என்பது உண்மை. பி ஆஃப் ஒன்று என்பது உண்மையாகும். அடுத்து இரண்டாம் படிநிலை. இரண்டாம் படிநிலையில் பி ஆஃப் கே என்பதை உண்மை என எடுப்போம். பி ஆஃப் கே எனும் பொழுது எண்ணிற்கு பதிலாக கே என பிரதியிடுவோம். அப்போ முதல் உறுப்பு sine of alpha plus sine of alpha plus pi by ஆறு plus sine of alpha plus இரண்டு பை பை ஆறு ப்ளஸ் எக்ஸட்ரா. என்னாவது உறுப்பில் எண்ணிற்கு பதிலாக கே என பிரதியிடுறோம். Sine of alpha plus k minus ஒன்று பெருக்கல் பை பை ஆறு ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் மதிப்பானது sine of alpha plus n minus ஒன்றுக்கு கே மைனஸ் ஒன்று பெருக்கல் பை பை ஆறு பை பை பன்னிரெண்டு பெருக்கல் sine of k pi by பன்னிரெண்டு டிவைடட் பை டினாமினேட்டர் மதிப்பானது ஒரு சைன் பை பை பன்னிரெண்டு, அதை அப்படியே எழுதிடுறோம். இந்த கூற்று உண்மை என எடுக்கலாம். இது இரண்டாம் படிநிலை என்பது உண்மை.
மூன்றாம் படிநிலையில் கேக்கு எண்ணிற்கு பதிலாக கே ப்ளஸ் ஒன்று என பிரதியிட்டு பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று என்பது உண்மை என காட்ட வேண்டும். அப்போ பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று என்பது முதல் உறுப்பு sine of alpha plus sine of alpha plus pi by ஆறு plus sine of alpha plus இரண்டு பை பை ஆல்ஃபா ப்ளஸ் இரண்டு பை பை ஆறு ப்ளஸ் எக்ஸட்ரா. என்னாவது உறுப்பில் கே ப்ளஸ் ஒன்றுன்னு பிரதியிட போகிறோம். அதாவது எண்ணிற்கு பதிலாக கே ப்ளஸ் ஒன்றுன்னு பிரதியிட்டுட்டோம்னா சைன் ஆஃப் ஆல்ஃபா ப்ளஸ்ஸு கேக்கு பதிலாக, அதாவது எண்ணிற்கு பதிலாக கேக்கு கே ப்ளஸ் ஒன்று என பிரதியிடுறோம். கே ப்ளஸ் ஒன்று அது இல்லாமல் மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது, பெருக்கல் பை பை ஆறு. இது என்னாவது உறுப்பில் வரும். ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் மதிப்பு sine of alpha plus K plus ஒன்று மைனஸ் ஒன்று பெருக்கல் பை பை ஆறு பை பை பன்னிரெண்டு, டினாமினேட்டர் மதிப்பு பை பை பன்னிரெண்டு பெருக்கல் சைன் ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று பெருக்கல் பை பை பன்னிரெண்டு பை டினாமினேட்டர் மதிப்பானது சைன் பை பை பன்னிரெண்டு. இதை சுருக்கி எழுதும் பொழுது sine of alpha plus sine of alpha plus pi by ஆறு ப்ளஸ் சைன் ஆஃப் இரண்டு பை பை ஆறு ஆல்ஃபா ப்ளஸ்ஸு இரண்டு பை பை ஆறு plus etcetera plus sine of plus ஒன்று மைனஸ் ஒன்று பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு கேவாகும். எனவே sine of alpha plus K pi by ஆறு equal to sine of plus ஒன்று மைனஸ் ஒன்று பூஜ்ஜியம் ஆகிடும். Sine of alpha plus K pi by ஆறு ப கே பை பை பன்னிரெண்டு முதல் உறுப்பு, இரண்டாம் உறுப்பில் பெருக்கல் சைன் ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று பெருக்கல் பை பை பன்னிரெண்டு டிவைடட் பை டினாமினேட்டர் மதிப்பானது சைன் பை பை பன்னிரெண்டு என அமைந்துள்ளது. இந்த நிபந்தனையை நம்ம நிறுவணும். இதை நிறுவறதுக்கு எல்ஹெச்எஸ் முதல்ல எடுக்கிறோம். எல்ஹெச்எஸ் என்பது sine of alpha plus sine of alpha plus pi by ஆறு plus sine of alpha plus இரண்டு பை பை ஆறு எக்ஸட்ரா. இதில் பி ஆஃப் கேவின் நிபந்தனையை பயன்படுத்துவதற்காக இறுதி உறுப்புக்கு முந்தைய உறுப்பை நம்ம எழுதிக்கிறோம். இறுதி உறுப்பு அப்படிங்கிறது alpha plus K pi by ஆறுன்னு இருக்குது. அதற்கு முந்தைய உறுப்பாக அமையக்கூடியது sine of alpha plus K minus ஒன்று பெருக்கல் பை பை ஆறு என்பது கே பை பை ஆறுக்கு முந்தைய உறுப்பாக அமையும். இது வரைக்கும் தனியாக பிரித்து எழுதிட்டு அடுத்து இறுதி உறுப்பு sine of alpha plus K pi by ஆறு அப்படிங்கிறத எழுதிடுறோம். ஈக்குவல் டு இந்த எல்ஹெச்எஸ் மதிப்பு எடுத்துட்டு ஆர்ஹெச்எஸ் சமம்னு காட்டணும். இதை நிரூபிக்கிறதுக்காக முதல் பிராக்கெட்டில் இருக்கக்கூடியதுக்கு பி ஆஃப் கேவின் மதிப்பை பிரதியிடுறோம். பி ஆஃப் கேவின் மதிப்பானது sine of alpha plus K minus ஒன்று பெருக்கல் பை பை பனிரெண்டு பெருக்கல் சைன் கே பை பை பனிரெண்டு டினாமினேட்டர் மதிப்பு ஒரு சைன் பை பை பன்னிரெண்டு. அது கூட நமக்கு இருக்கக்கூடிய மதிப்பானது plus sine of alpha plus K pi by ஆறு, alpha plus K pi by ஆறு. இந்த இடத்துல மதிப்புகளில் பார்த்துட்டோம் அப்படின்னா முதல் மதிப்பில் இருக்கக்கூடியதில் பையால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய கே மைனஸ் ஒன்றை பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா sine alpha plus K pi by பன்னிரெண்டு மைனஸ் பை பை பன்னிரெண்டு பெருக்கல் சைன் கே பை பை பன்னிரெண்டு பை டினாமினேட்டர் மதிப்பானது ஒரு சைன் பை பை பன்னிரெண்டு, சைன் பை பை பன்னிரெண்டு plus sine of alpha plus K pi by ஆறு, கே பை பை ஆறு. கிராஸ் மல்டிபிள் பண்ணி மீசிமா எடுக்கலாம். அப்படி மீசிமா எடுக்கும் பொழுது முதல் மதிப்பில் இருக்கக்கூடிய நியூமரேட்டரில் அப்படியே எழுதிடுறோம். Sine of alpha plus K pi by பன்னிரெண்டு மைனஸ் பை பை பன்னிரெண்டு பெருக்கல் sine of K pi by பன்னிரெண்டு. இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணும் பொழுது கிடைக்கக்கூடிய மதிப்பு சைன் ஆஃப் ஆல்ஃபா ப்ளஸ்ஸு அனைத்து இடத்துலையும் பை பை பன்னிரெண்டு இருக்கிறதுனால இதுலையும் நம்ம பை பை பன்னிரெண்டு வேணும் அப்படின்னா நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் ஒரு ரெண்டால் பெருக்கிக்கலாம். இரண்டால் பெருக்கும் பொழுது டூ கே பை பை பன்னிரெண்டு பெருக்கல் அது கூட சைன் பை பை பன்னிரெண்டை கிராஸ் மல்டிபிள் பண்ணிடுறோம். பை டினாமினேட்டர் மதிப்பு பொதுவாயிடும். எது? சைன் பை பை பன்னிரெண்டு அப்படிங்கிறது பொதுவாயிடும். இந்த இடத்துல நம்ம பயன்படுத்தக்கூடிய நிபந்தனை சைன் ஏ சைன் பி. முதல் மதிப்பில் இருக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய நிபந்தனை சைன் ஏ சைன் பி அப்படிங்கிற நிபந்தனையை பயன்படுத்துகிறோம். இதை பயன்படுத்தும் பொழுது ஒன்று பை அதாவது two sine A sine B அப்படிங்கிறது எப்போ கிடைக்கும் அப்படின்னா சைன் உறுப்புகளை காஸ் ஃபார்முலாவை மைனஸ் பண்ணுறப்ப டூ சைன் ஏ சைன் பின்னு கிடைக்கும். அப்போ காஸ் ஃபார்முலாவை மைனஸ் பண்ணுறோம் அப்படின்னா பெருக்கல்ல இருக்கக்கூடிய ரெண்டை வலது பக்கம் கொண்டு வரப்ப வகுத்தல்ல வந்துடும் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் cos of A minus B minus of cos of A plus B அப்படிங்கிறது நமக்கு முற்றொருமையாகும். இதை பயன்படுத்தி தான் அடுத்து நம்ம எழுத போகிறோம். இதை பயன்படுத்தும் பொழுது மதிப்பானது ஒன்று பை இரண்டு பெருக்கல் cos of alpha plus K pi by இரண்டு ஏ ப்ளஸ் பி ஏவோட மதிப்பானது alpha plus K pi by பன்னிரெண்டு மைனஸ் பை பை பன்னிரெண்டு. இது கூட பியை மைனஸ் பண்ணிடுறோம். மைனஸ் பி எனும் பொழுது மைனஸ் கே பை பை பன்னிரெண்டு. அது இல்லாமல் minus cos of A plus A alpha plus K pi by பன்னிரெண்டு மைனஸ் பை பை பன்னிரெண்டு ப்ளஸ் பி, பியின் மதிப்பானது கே பை பை பன்னிரெண்டு, கே பை பை பன்னிரெண்டு. இரண்டாவது உறுப்புக்கு இதே நிபந்தனையை பயன்படுத்தும் பொழுது ஒன்று பை இரண்டு பெருக்கல் காஸ் ஆஃப் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய ஏவோட மதிப்பானது alpha plus two K pi by பன்னிரெண்டு ப்ளஸ் பை பை பன்னிரெண்டு ப்ளஸ் பை பை பன்னிரெண்டு. முதல்ல மைனஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறனால இங்கே மைனஸ் குறி கொடுத்துடலாம். அடுத்து minus of cos of A plus B alpha plus two K pi by பன்னிரெண்டு ப்ளஸ் பை பை பன்னிரெண்டு ப்ளஸ் பை பை பன்னிரெண்டு.
இரண்டு உறுப்புகள்லையும் ஒரு ஒன்று பை இரண்டு பொதுவாக இருக்கிறதுனால ஒன்று பை இரண்டை பொதுவாக வெளியில் எடுத்துடுறோம். அப்போ முதல் மதிப்பில் ப்ளஸ் கே பை பை பன்னிரெண்டு மைனஸ் கே பை பை பன்னிரெண்டு கேன்சல் ஆகிடும். அதை ரெண்டையும் கேன்சல் பண்ணிடுறோம். ஆல்ஃபாவை மட்டும் எழுதிடுறோம். காஸ் ஆஃப் ஆல்ஃபா டினாமினேட்டர் மதிப்பு அப்படியே பொதுவாக எழுதிடுறோம். பை டினாமினேட்டர் மதிப்பானது சைன் ஆஃப் பை பை பன்னிரெண்டு cos of alpha minus pi by பன்னிரெண்டு மைனஸ் அடுத்த ஒன்றில் alpha minus k pi by பன்னிரெண்டு கே பை பை பன்னிரெண்டு ஒரே மாதிரி இருக்கிறனால இரண்டு மதிப்புகளையும் கூட்டிடுறோம். Minus cos of alpha plus two k pi பன்னி டூ கே பை பை பன்னிரெண்டு மைனஸ் பை பை பன்னிரெண்டு. அடுத்த ஒன்றில் பார்த்துட்டோம் அப்படின்னா ப்ளஸ்ஸு அடுத்த உறுப்பில் plus cos of alpha plus two k pi by பன்னிரெண்டு மைனஸ் பை பை பன்னிரெண்டுன்னு இருக்குது. Minus cos of alpha plus two k pi by பன்னிரெண்டு ப்ளஸ் பை பை பன்னிரெண்டு இதை அப்படியே எழுதிடுறோம். ஒன்று பை ரெண்டு பொதுவாக இருக்கனால பொதுவாக வெளியில் போட்டுடுறோம். Plus cos of alpha plus two k pi by பன்னிரெண்டு மைனஸ் பை பை பன்னிரெண்டு ப்ளஸ் சைனும் மைனஸ் சைனும் கேன்சல் ஆகிடும், பூஜ்ஜியம் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகளை எடுத்து எழுதிடுறோம். டினாமினேட்டர் மதிப்பானது சைன் பை பை பன்னிரெண்டு அப்படியே எழுதிடலாம். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகளானது ஒன்று பை ரெண்டு பெருக்கல் cos of alpha minus pi by பன்னிரெண்டு minus cos of alpha plus two k pi by பன்னிரெண்டு ப்ளஸ் பை பை பன்னிரெண்டு. டினாமினேட்டர் மதிப்பானது ஒரு சைன் பை பை பன்னிரெண்டு. இதில் பயன்படுத்தக்கூடிய முற்றொருமையானது, அதாவது காஸ் ஃபார்முலாவை மைனஸ் பண்ணுறோம். காஸ் ஃபார்முலாவை மைனஸ் பண்ணுறோம்னா cos A minus cos B எனும் பொழுது நிபந்தனை two sine of A plus B divided by இரண்டு sine of B minus A by இரண்டு என்பது நிபந்தனை. இதை பயன்படுத்திட்டு காஸ் ஃபார்முலாவை விரிவாக்கம் செய்கிறோம். அப்போ ஒன்று பை இரண்டு பெருக்கல் ஒன்று பை இரண்டு பெருக்கல் ஒரு ரெண்டு முன்னாடி சைன் ஆஃப் ஏ மற்றும் பியை கூட்டி ரெண்டால் வகுக்கிறோம். ஏயின் மதிப்பானது ஆல்ஃபா மைனஸ் பை பை பன்னிரெண்டு ப்ளஸ் பியின் மதிப்பானது alpha plus two k pi by பன்னிரெண்டு ப்ளஸ் பை பை பன்னிரெண்டு பை டினாமினேட்டர் மதிப்பானது ஒரு இரண்டு. டினாமினேட்டர் மதிப்பானது ஒரு இரண்டு. அது இல்லாமல் ஒரு சைன் பி மைனஸ் ஏ, பியின் மதிப்பை முதல்ல எழுதிடுறோம். Alpha plus two k pi by பன்னிரெண்டு ப்ளஸ் பை பை பன்னிரெண்டு மைனஸ் ஏ, மைனஸ் ஏயின் மதிப்பானது A alpha minus pi by பன்னிரெண்டை ஒரு மைனஸால் பெருக்கும் பொழுது minus alpha plus pi by பன்னிரெண்டுன்னு ஆகிடும். பை காமன் டினாமினேட்டரானது ஒரு சைன் பை பை பன்னிரெண்டு, சைன் பை பை பன்னிரெண்டு. ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகுது. மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகளில் மைனஸ் பை பை பன்னிரெண்டு ப்ளஸ் பை பை பன்னிரெண்டு கேன்சல் ஆகிடுது. அதை கேன்சல் பண்ணிடுறோம். இப்போ சைன் முதல் உறுப்பாக சைன் ஆல்ஃபா ப்ளஸ் ஆல்ஃபா எனும் பொழுது மதிப்பு two alpha plus two k pi by பன்னிரெண்டு பை இரண்டு பை இரண்டு அப்படியே எழுதிடுறோம். பெருக்கல் sine of alpha plum plus alpha minus alpha பூஜ்ஜியம் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் டூ கே பை பை பன்னிரெண்டு பை பை பன்னிரெண்டையும் பை பை பன்னிரெண்டையும் கூட்டிட்டோம் அப்படின்னா ப்ளஸ் டூ பை பை பன்னிரெண்டு பை இரண்டு. இந்த இடத்துலையும் பை இரண்டு கொடுக்கல, பை இரண்டு போட்டுடலாம். பை இரண்டு நமக்கு பொதுவாயிடும். காமன் டினாமினேட்டர் மதிப்பானது ஒரு சைன் பை பை பன்னிரெண்டு. இதை சுருக்கலாம். இப்போ முதல் உறுப்பில் ஒரு ரெண்டை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய ரெண்டும் டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய ரெண்டும் பொதுவாக கேன்சல் ஆகிடும். அப்போ மீதம் இருக்கக்கூடிய மதிப்பானது sine of alpha plus k pi by பன்னிரெண்டு. அடுத்த ஒன்றுலையும் சைன் ஆஃப் ஒரு ரெண்டை பொதுவாக வெளியில் எடுத்து நியூமரேட்டரும் டினாமினேட்டரும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா மீதம் இருக்கக்கூடிய மதிப்பானது கே பை பை பன்னிரெண்டு ப்ளஸ் பை பை பன்னிரெண்டு பை பொதுவான டினாமினேட்டர் மதிப்பானது ஒரு சைன் பை பை பன்னிரெண்டு. இரண்டாவது உறுப்புல தேவையான நிபந்தனை வரணும்னா ஒரு கே பையை பொதுவாக வெளியில் எடுத்துடுறோம். எனவே sine of alpha plus k pi by பன்னிரெண்டு பெருக்கல் சைன் ஆஃப் பையை பொதுவாக வெளியில் எடுக்கும் பொழுது மீதம் ப்ராக்கெட்டில் என்ன இருக்குது? கே ப்ளஸ் ஒன்று பை பை பன்னிரெண்டையும் வெளியில் எடுத்துடலாம். பை பை பன்னிரெண்டு பை டினாமினேட்டர் மதிப்பு சைன் பை பை பன்னிரெண்டு. இதுதான் நம்ம பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்றில் ஆர்ஹெச்எஸில் நிறுவக்கூடிய மதிப்பு. பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்றில் ஆர்ஹெச்எஸில் நிறுவக்கூடிய மதிப்பு நமக்கு தெரிஞ்சது. இதை நிரூபிக்க வேண்டாம், அந்த மதிப்பு நமக்கு கிடைச்சது. Equal to RHS. அப்போ என்னன்னு சொல்லிடலாம், பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று என்பது உண்மையாகும். தேர்ஃபோர் கணித தொகுத்தறிதலை பயன்படுத்தி கணித தொகுத்தறிதலை பயன்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ள கூற்று உண்மை என நிரூபிக்கப்பட்டது. Thank you.